அருமை பத்திரிக்கையாளர்களுக்கு கொஞ்சம் வெளி பத்திரிக்கை இதில் வந்து இது பண்ணுற மாதிரி நான் உங்களுக்கு ரொம்ப மரியாதை கொடுக்க விரும்புகிறேன் கொஞ்சம் எழுந்தி நின்று பேசுங்க யார் மீனாட்சி சுந்தரன் திருமலர்னு நினைக்கிறேன் கரெக்டாக நின்று அரை கொஞ்சம் நல்ல பிரைட்டாக பேசுங்க ஏன்னு கேட்டாக்கா நான் உங்களை யாரு நீ யாரு நான் அப்படிலாம் நான் பேச மாட்டேன் நின்பா ஓகே சொல்லுங்க

நீங்க இவ்வளவு தூரம் கேள்விக்கணும் திமுக அணி அதிமுக அணி அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்துடைய தினகரன் அவர்கள்ட்ட எவ்வளவோ பண பணம் இருக்கு ஏன் சார் மூணாவது அணி அமைக்கல எனக்கு கொஸ்டின் மார்க் எனக்கு கேள்வி கறி நான் யோசிப்பேன் நான் இன்னைக்கு அரசியலுக்கு கொஞ்சம் இல்லை நான் முப்பத்தஞ்சு ஆண்டு காலமா நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல பிறந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு பேரறிஞர் அண்ணா அவர்கள் அந்த கூட்டணி அமைத்தாரே மூதறிஞர் ராஜாஜி அவர்களோடு நம்முடைய மில்லத்தவர்களோடு சேர்ந்து கொண்டு அன்றைக்கு கூட்டணி அமைத்த ஒரு ரூபாய்க்கு படி லட்சியம் நிச்சயம் கடவை கட்டியம் கட்டுப்பாடு பேரறிஞர் அண்ணாவுடைய அடுக்கு மொழியை பார்த்து அன்னைக்கு திமுகவின் அடிப்படை கலா பேரறிஞர் அண்ணா அண்ணா உருவாக்காட்டா அன்றைக்கு விட்ட நாவல நெடுஞ்செழியில் நம்முடைய திமுகவின் பொதுச் செயலாளர் பேராசிரியர் அன்பழகன் வந்திருக்க முடியுமா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவராக ஐம்பது ஆண்டுகள் தாக்குப்பிடித்தார் என்று சொல்லக்கூடிய கலைஞர் வந்திருக்க முடியுமா அடுக்க வந்த அத்தனை தலைவர்கள் பெரும் மாநில சுயாட்சி என்றால் என்ன மத்திய கூட்டாட்சி மறைந்துவிட்ட நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த எம்பி அண்ணன் என் மாறன் எழுதியிருந்த அந்த மாநில சுயாட்சி பற்றி பேசணுமா பேசுவேன் சார் அடிப்படை ரத்தத்தில் திமுக ஊறி வந்திருக்கேன் அதனால அனுபவம் ஏன் சார் அவ்வளோ பெரிய கட்சி தான் கூட்டம் நியமிக்கிறாங்க எதுக்கு கூட்டம் நியமிக்கணும் ஏன் இவ்வளோ பேர் சேர்த்து கூட்டு சேர்க்கணும் சார் ஒரு சாதம் பண்ணிட்டாக்க வெறும் சாதம் போதாது சார் கூடாது குழம்பு வேணும் ரசம் வேணும் கறி வேணும் கூட்டு வேணும் அப்பளம் வேணும் இத்தனையும் வேணும் நான் அதை நான் நான் அதை சொல்றதுக்கு நான் என்னென்னு சார் நான் வந்து எந்த கூட்டணியில் இருக்கிறேன் சொல்ல மாட்டேன் நான் என்ன சொல்கிறேன் இவ்வளவுலாம் இருக்க எல்லாரும் தனியாக நிற்கிறேன்றாங்க இப்போ எங்கள் பையங்க தனியாக நிற்கணுன்றதுக்கு என்ன வேகம்னா இப்போ சரத்து தனித்து விடுத்த பேசு சரத்துவர்கள் என்னோட நண்பர் அவர் தனியாக நிற்கணும்ன்றாருன்னா அவருக்கு இத்தனை வருஷம் அரசியல் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு அவருக்கு கொடுக்கக்கூடிய மரியாதையை ஏன் கொடுக்க தவறுறாங்க அது இன்னைக்கு இவங்க இருக்கக்கூடிய இவங்கெல்லாம் அவரு தலைவர் இவர் அந்த அவரும் வந்து கலைஞருடைய ஆட்சி காலத்தில் அரசியல் இருந்திருக்காரு அந்த அம்மாவுடைய ஆட்சி காலத்தில் அரசியல் இருந்திருக்காரு இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு இது இருக்கும் இப்போ நீங்கள் நண்பர் கமல் வந்து புதுசாக கட்சி தொடங்கி இப்போ அரசியல் இருக்கிற நீங்கள்லாம் பெரிய ஜம்பவானா நீங்கள்லாம் அம்மா நீங்களாம் நேராக நின்று ஓட்டு வாங்குறீங்களா அம்மா வாங்கி வச்ச ஓட்டு அதாவது அப்பன் சம்பாதிச்சு வச்ச சொத்துல பிள்ளைங்க உட்காந்து அழிப்பான் பாருங்களே அது மாதிரி அம்மா சம்பாதிச்சு வச்ச அந்த அவங்க கொடுத்த ஆட்சி மூணு வருஷம் முடிக்க போச்சு தலைவா இன்னும் இருக்கிற ரெண்டே வருஷம் கமல் புதுசா கட்சி ஆரம்பிச்சுட்டாரு எல்லாரும் எத்தனை தான் அப்ப உங்களுக்கு சதவீத ஓட்டு வாங்கி தான் மரியாதைங்க நின்று இத்தனை சதவீதம் காட்டணும் நான் நடுநிலை வாக்காளர் கலைஞருக்கும் அம்மாவுக்கும் தெரியும் பதினஞ்சு சதவீதம் பதினாலு சதவீதம் நடுநிலை வாக்காளர்கள் ஓட்ட டி ராஜேந்தர் பேசினான் உடைப்பான் திசை திருப்புவான் அது அவங்க உணர்ந்துருந்தாங்க நீங்கள் யாரும் உணர வேண்டாம் நீங்கள் யாரும் உணர வேண்டாம் என்னை உணர்ந்து மரியாதை கொடுத்தா மட்டுந்தான் அவங்களுக்கு நான் போய் ஓட்டுக்க போவேன் நான் எல்லாத்தையும் உங்களுக்கு நான் ஏன் பேசணும் நண்பா அதிமுக சார்பாகவும் தான் என்கிட்ட கொஞ்சம் பேசினாங்க அது அது இன்னொன்று சொல்கிறேன் ஒன்றே சொல்கிறேன் சார் தப்பாக எடுத்துக்காதீங்க ஒரு சந்தையில் மாடு விற்க போனால் கூட ஒரு துணியை போட்டுக்கிட்டு கையை உள்ளே விட்டுக்கிட்டு தான் எவ்வளோ வருவான்னு பேசுகிறாங்க ஒரு ஒரு பெரிய கட்சியோட கூட்டணி அமைக்கிறது ஒரு நண்பரை பற்றி ஒரு கட்சியை பற்றி ஒரு பு முக்கிய மாலை பத்திரிக்கையில் முந்நூறு கோடிக்கு பேரம் முடிந்ததுன்னு பேசுகிறாங்க போடுறாங்க என்ன சார் இன்னைக்கு ஜேர்னலிசம் என்ன என்ன சார் இன்னொன்று நாங்கள் நாங்கள் இப்போ நாங்கள் அது இத்தனை கோடிக்கெல்லாம் பேரம் பேசலைன்னு இவங்களும் சொல்ல மாட்டேங்கிறாங்க கொடுக்குறன்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க எந்த தைரியத்தில் இவங்க போடுறாங்கன்னா இவங்க மறுத்து பேச முடியாங்கிற தைரியமா எனக்கு தெரியல இப்போ நீங்கள் யாரோட கூட்டணி பேசணும்னு சொல்கிறது அது ஒரு தர்மம் சார் கிட்டத்தட்ட ஒரு ரகசியம் துணிக்குள்ளே போட்டு தான் ஒரு மாடில் சந்தை வாங்கணும் மாடை விற்கணுன்னாலே சந்தையில் விட்டு பேசுகிறாங்க எங்க எங்களோட பேசுனது அவங்க பேசுனாங்க இவங்க பேசினாங்க எங்களுக்கு யார் மரியாதை கொடுக்குறாங்களோ அவங்களோட தான் போ அந்த மாதிரிலாம் நான் சொல்ல மாட்டேன் பேசுனாங்க அந்த அவங்க பேசுனா நான் சொன்னேனே சில உடன்பாடு ஏற்படல அவங்க கட்சி சின்னத்தில் நிற்க சொன்னாங்க நான் நிற்க விரும்பலை மறுபடியும் வேறு என்ன பதவி தரேன் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த பதவி கொடுத்தாங்கன்னா நாம் போய் ஓப்பனாக ஏது பச்சையா ராஜ்யசபா பதவி கொடுத்தா போய் ராஜ்யசபா பதவி தர்றதுக்கு முயற்சி பண்ணுறேன்றாங்க போய் கூட்டணி சதுக்காக ஓட்டு கேட்க போகணும் இதுதான் சூழ்நிலை இப்போ நாம் தமிழன் சீமான் வந்து தனியாக நிற்கிறேன் நேரம் போனது அவர் நிற்கிறார் விட்டுருங்க நான் ரொம்ப பிளைனாக கேட்குறேன் இட்ஸ் அரைகூவல் நான் அப்படி அமைப்பேன் இப்படி அமைப்பேன் நான் முப்பத்தெட்டு தொகையில் தனித்து தான் நிற்பன்றாரு தினகர் அப்போ வந்து அண்ணா திமுக அவரோட ஓட்ட அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் எவ்வளவு பங்கு உடைச்சா போகிறோம் இதோட என் வேலை முடிஞ்சிருச்சு அப்படின்னு நினைக்கிறாருன்னா அவரே அந்த அளவுக்கு நிற்க நினைக்கும் போது யோசிக்கணும் யோசிக்கணும் யோசிக்கிறேன் இன்னொன்று யோசிக்கிறேன் நான் யோசிக்கிறது மட்டும் இல்லை நண்பர் சரத்குமார் என்னுடைய இணைய நண்பர் கமல் ஆயிரம்னா ஒரு புதுசாக இருந்தால் என் சினிமாக்காரன் சார் கமல் என்ன சார் இருந்தாலும் சீமான சினிமாக்காரர் தான் ஏன்னா எல்லாம் இவங்க தனித்து நிற்கிறேன்றாங்க அவங்களோட பாவம் அவங்களோட சுயமரியாதை போராட்டம் எங்களும் அதை பார்க்கும்போது எங்கள் கட்சி பசங்களுக்கும் போராட்டம் எங்கள் பச்ச கட்சி பசங்களுக்கும் ஒரு ஆர்வம் நம்மளும் என்ன என்ன இன்னொன்று எங்களும் நாங்கள் நிற்கிறோன்னா நாங்கள் ஜெயிக்கிறதுக்க நிற்கவே இல்லை சில பேர் ஜெயிக்க கூடாதுங்கிறதுக்கு நின்றுண்ணும் அதாவது ஒரு தொகுதிக்கு ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு நூறு ஓட்டு கூட உடைப்பும் தருவா ஆறு தொகுதி இன்னொன்று நீ கூட தொகுதிக்கு வந்து வேலை நீ வர வேணாம் நான் வரலன்னு எனக்கு கொஞ்சம் வேலை பச்சையே சொல்கிறேன் என் ப இளைய பையனுக்கு மகனுக்கு கல்யாணம் ஒரு பக்கம் குடும்ப பிரச்சனை வீட்டு பிரச்சனை இருக்கிறதுனால நான் கொஞ்சம் அது மட்டும் இல்லை நான் என்னுடைய மனநிலை என்னுடைய மற்ற சூழ்நிலை இது கருதி நான் கொஞ்சம் தயக்கம் காட்டினாலும் இயக்கு என்ன சொல்கிறேன் ஒரு தொகுதிக்கு நீ ஆயிரம் ஓட்டு உடைச்சாலும் சரி நாங்கள் உடைக்கக்கூடிய ஓட்டு நாங்கள் காசு கொடுத்து ஓட்டு கேட்க போகிறது இல்லை காசு கொடுத்து ஓட்டு இல்லை நேர்மைக்கு இன்னொன்று அதுக்கு போடுறதுக்கு ஓட்டு என்ன போடுறாங்களோ அதை பாடு சோதனை பண்ணலான்றாங்க அவர் இவர் கேட்டு ரொம்ப இன்டெலிஜென்ட்டாக கே கேள்வி கேட்டார் பத்திரிக்கையாளர் அருமையான கேள்வி மீனாட்சி சுந்தரம் மத்தியில் ஆட்சி இன்னைக்கு இருக்கக்கூடிய ம மதிப்புக்குரிய பிரதமர் மோடி ஐயா வரணுமா அவர் வந்து பேரை ராகுல்னு சொல்கிறாரு காங்கிரஸ் காங்கிரஸில் யார் வரும்னு யார் அவங்க அவங்களே முடிவு பண்ணல ராகுல்ன்றாங்க பிரியா காய நம்ம பிரியங்கா காந்தின்றாங்க இல்லை வேற யாராவது வருவாங்களா தெரியாது அவரோட இல்லை ஏன் பொருளாதார நிபுணர் முன்னாள் மத்திய அமைச்சராக இருந்த ஐயா பா சிதம்பரம் ஐயா கூட வரலாம் நாடாளுமன்ற தேர்தல் இது வரைக்கும் நின்று நின்று என்ன சாய்ச்சிருக்காங்க நின்று நின்று இருக்கிற எம்பியெலாம் என்ன பேசியிருக்காங்க என்ன பேசிருக்கேன் என்ன மாநிலங்களவை உறுப்பினரை விடுங்க நான் பேசல கேள்வி கேளுங்க என்ன கேள்வி கேளுங்க இந்தி மாலுமே இந்தியில பேசுவேன் பேசுவேன் அங்க போய் எம் பி இருக்கீங்க போறீங்க போயிட்டு என்ன பண்றீங்க டெல்லிக்கு என்ன திறந்து பேச மாட்டேங்கிறீங்க இத்தனை நாடாளுமன்ற உறுப்பினர் இருந்து என்ன கேட்டிருக்கீங்க நீட்டு தேர்வுக்கு என்ன பதில் கிடைச்சது என்ன இது பண்ணீங்க சொல்லுங்க அதனால கொண்டு திட்டத்தை கொண்டு வந்தது யாரு ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை கொண்டு வந்தது யாரு கையெழுத்து போட்டது யாரு இன்னைக்கு ஈழத்தமிழர்களுடைய பிரச்சனைக்கு தீர்வு காண முடியாம இது பண்ணது யாரு இதெல்லாம் யோசிக்கணும் எல்லாருமே என்ன பண்ணி வச்சிருக்கீங்க இது வரைக்கும் பேசணும் சார்

வேற ஏதாவது கேள்வி கேட்கணும் அதாவது எல்லாருமே சேர்ந்து ஒரே படத்தில் கதாநாயகம் நடிச்சிட முடியுமா சினிமாவில் டி ராஜேந்தர் தனியாக தான் இதுவரைக்கும் கதாநாயகம் நடிச்சிருக்கேன் மிஞ்சி போனால் ஏ நான் கேவி ஆனந்தரோட விருப்பத்திற்கு என்ன மிக கேவி ஆனந்த விருப்பத்திற்கு என்னோட இனிய நண்பர் விஜய் சதுவி நண்பன் எல்லாத்துக்கும் மேலே ஒரு ரசிகன் டே ஆட்டோகிராஃப் வாங்கினேன் என் மேலே அவ்வளவு மரியாதை வச்சிருக்கேன் ஏன் மேலேயும் என் மகன் இளைய எஸ்டிஆர் சிம்பு மேலேயும் பெரிய மரியாதை வச்சுருக்காரு அதனால் விஜய் சேதுபதி நடித்தார் ரொம்ப அண்டர்ஸ்டாண்ட் மரியாதை கொடுத்தாங்க மரியாதை தான் எனக்கு முக்கியம் அந்த கவன் படத்தில் கிடைச்ச மரியாதை மற்ற படத்தில் கிடைக்கும்னா போய் நடிக்க போல சார் எத்தனையோ கோடி திறன் கூப்பிட்றாங்க நான் போல நீங்கள் இப்போ யாவது புரிஞ்சுப்பீங்க நண்பர்கள் தான் எல்லாருக்கும் ஒரு எல்லோரும் சேர்ந்து ஒரே இதாக ஒரு படம் எடுக்க முடியாது அதுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்து அது வந்து அது ஆனால் நான் வாங்கி வந்தது பெரும்பரம் நான் பெற்று வந்தது மாயவரம் நான் பிறந்தது மாய எந்த சூழ்நிலையில் நான் இறக்க மாட்டேன் திறம் என்னிடத்தில் கேட்டால் மட்டும் கொடுப்பேன் கரம் இல்லை என்றால் நான் என் வழியிலே நடந்து பயன்படுத்தக்கூடிய பாய் மரம் அவர்களுக்கு சீமானு சொல்லிட்டு

ஆனால் லட்சிய திமுக ஒரு ஒரு சொல்ல மாட்டான் டிஆர் அங்கே தான் டிஆர் நிற்கிறேன் இதுக்கு மேலே இந்த கேள்விக்கு பதில் இல்லை அடுத்தது நிச்சயமாக நாங்கள் இந்த மாதிரி எல்லாரும் பண்ணிட்டாங்க இந்த பொள்ளாச்சியில் நடந்த இந்த பாலியல் வன்முறை கொடுமையை லட்சிய திமுக வன்மையாக கண்டு கண்டுக்குது தமிழக அரசு சரியான நடவடிக்கையை எடுத்தே தீரணும் இன்னைக்கு மக்கள் இவ்வளோ போராடின பிறகுதான் இந்த எஸ்பியெலாம் முன்னாடி உங்களுக்கு நீக்க தெரியாதா மக்கள்லாம் இவ்வளோ போராடின பிறகுதான் இந்த நடவடிக்கை எடுக்கிறாங்க கைதுன்றாங்க ஏன்னா எலெக்ஷன் வந்துருச்சு அவங்கள காப்பாற்றிக்கணும்னு சரியான தண்டனை கடுமையான தண்டனை வழங்கப்பட வேண்டும் சும்மா ஏதாவது இந்த இந்த கண்பூச்சி அதாவது கண் தொடைப்பு நாடகம் இந்த தமிழக அரசு நடத்தக்கூடாது அதுக்கு உறுதுணையாக மத்திய அரசு இருந்து விடக்கூடாது நிற்கணும்னு சொல்கிறாங்க ஒரு குறைந்தபட்சம் இருபது தொகுதி பதினஞ்சு தொகுதியில் போட்டி விடணுன்றாங்க அது பதினஞ்சு தொகுதியில் போட்டிட்டு தான் வேற இவர் சொல்கிறாரு இந்த மாதிரி மற்றவங்களோட ஏதாவது ஒரு தொகுதி உடன்பாடு பண்ணிக்கிட்டு நிற்கலாமா அப்படின்னு ஐடியா பண்ணி கேட்குறாங்க கேட்பாங்க சார் எல்லாம் தாம் தூமின்னு ரொம்ப சுலபமாக நடத்தலாம் சார் ஏழை வீட்டு கல்யாணத்தை கஷ்டப்பட்டு தான் சார் நடத்தணும் நாங்களெலாம் ஒரு சின்ன கட்சி சார் சின்ன இல்லாத கட்சி சார் ஏதோ ஒரு வாய்ப்பு இருந்தால் ட்ரை பண்ணுறோம் இல்லைன்னா என்ன சார் எங்களை என்ன ஐயோ லட்சிய திராவிட முன்னேற்றக் கழகம் தேர்தலில் நின்றே திருவோம் நாங்கள் தனித்து நிற்போம் நான் அரைகூல் விடுக்கலையே நாரைகூள் விடுக்கலையே நாங்கள் நின்றால் நாங்கள் நின்று விட்டால் இந்த ஏக்கம் நாங்கள் இல்லாமல் யாரும் ஜெயிக்க முடியாது நாங்கள் நிற்போம் நான் சொல்லலையே இல்லை இன்னைக்கு இப்படி பேசினவங்க எல்லாம் என்ன ஆயிருக்காங்க இப்படி பேசினவங்க என்ன ஆயிருக்காங்க சொல்லுங்க ஒரு வார்த்தை நீங்க சொல்லுங்க சார் நான் புரட்சி தலை எம்ஜிஆர் காலத்தில் புரட்சி தலை எம்ஜிஆர் காலத்தில் ஈரோட்டு தந்தை பெரியார் இடத்துல பகுத்தறிவு பகலவன் பகுத்தறிவு பாசறை அவர்கிட்ட சுயமரியாதைய சுயமரியாதை சட்டையை அவர்கிட்ட வாங்கி போட்டு வந்தவன் இன்ன வரைக்கும் சுயமரியாதை வித்துருக்கணா சொல்லுங்க பேரறிஞர் அண்ணாவிடர்கள் காலத்தில் திமுகவுக்கு வந்து அதுக்கு பிறகு கலைஞர் தலைவர் அவர்கிட்ட ட்ரைனிங் எடுத்த சிஷ்யன் இன்னைக்கு வந்து திமுகவுக்கு ஏக இன்னைக்கு வந்து ஸ்டாலின் அவர்கள் நண்பர் ஸ்டாலின் அவர்கள் திமுகவோட தலைவராகிட்டார் திமுகவுக்கு திமுகவுக்கு தான் கலைஞர் சொந்தன்னா நான் இன்னுமே அந்த உருமை கொண்டாடவே போகல பேரறிஞர் அண்ணாவுக்கு புள்ள கிடையாது என்னுடைய தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நான் ரசிக்க அவருக்கு குழந்தை வாரிசு கிடையாது புரட்சி தலைவர் அம்மா அந்த அம்மாவை வந்து எனக்கு அதிமுக வந்துருன்னு கூப்பிட்ட அளவுக்கு என் மேலே மரியாதை கொடுத்து வருங்க அவங்களுக்கெல்லாம் வாரிசு இல்லை அதனால் அவங்க ஃபோட்டோவை போட்டுக்கிட்டேன் நான் கலைஞர் ஃபோட்டோ நான் வந்து ஒரு சுயமரியாதை உள்ளவன் சார் என் சுயமரியாதை விட்டுட்டு நீங்கள் வந்து சொல்லுங்கள் இத்தனை வருஷம் அரசியல் இருந்திருக்கிறேன் சுயமரியாதை விட்டு அங்கே போய் நின்னேன் இங்கே போய் நின்ன பதவிக்காக அது பண்ண சொல்லுங்கள் சார் நாட்டில் ஒரு கவுன்சிலர் பதவியை ராஜினாமா பண்ண மாட்டான் சார் ஆனால் ஈழத்தமிழர் பிரச்சனைக்காக என்னோட மாநில சிறுசேமிப்பு துணைத் தலைவர் பதவியே அண்ணா வந்து ஒரு மந்திரி பதவிக்கு நிகரான ஒரு பதவியை ராஜினாமா மீடியா விட்டுருங்க என்ன கிடைச்சது மரியாதை ஆனால் நான் வந்து ஒரு ராஜ்யசபா பதவி எதை இப்ப அந்த வேகம் என்கிட்ட இருக்குமா இருக்காது சார் மேல வந்து பாருங்க சிவனை வணங்குவேன் அங்க நின்று வந்து ஒரு அங்க பார்த்தா சிவனடியாராக பாடுவேன் என்னோட கொள்கையை எல்லாம் திருமூலர் சொன்னது அந்த திருமூலர் ஒன்றே குலம் ஒருவனே தேவன் சொன்ன திருமுலர் காலையில் சொன்ன சிவனடியார பாடுறேன் உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் வல்லல் பிராய்கோபுர வாசல் தெளிந்தோருக்கு சிவனே சிவலிங்கம் கள்ளப்புலனைந்தும் காளாமணி ஒளி விளக்கே சிவாய நமகா அந்த திருமூலர் தான் சொன்னார் ஒன்றே குளம் ஒருவனே தேவன் இறைவன் என்பவன் ஒளிமயமானவன் என்று இளைய இறைவன் என்பவன் உருவம் இல்லாதவன் என்று இறைவன் என்பவன் ஏக இறைவன் என்று அவன் தான் ஏகனை சொன்னான் அந்த திருமூலர் வழியில் வந்த பதினெண் சித்தர்களை வணங்கக்கூடியவன் நான் நான் சித்தன் அரசியலில் பதவி பித்தன் அல்ல இந்த மண்ணுலகில் நான் பொன் பித்தலன் அல்ல பெண் பித்தன் அல்ல கட்டுப்பாடோடு வாட வேண்டும் என்று கற்றுக்கொண்ட சித்தன் பதினெண் சித்தர்களை வணங்கக்கூடியவன் அன்பா கேட்ட கேள்விக்கு நன்றி அல்லாவை வணங்குவதை பார்த்தீர்கள் என்று சொன்னேன் சிவா சிவாய நமக சிவசக்தி தென்னாடுடைய சிவனையை போற்றி என் இறைவா போற்றி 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 உலகத்துக்கே அவன்தான் இறைவன் என் அப்பன் சிவன் ஆனால் இஸ்ராத்தில் அவர்கள் அல்லாஹ் என்று சொல்லுகிறார்கள் கிறிஸ்துவத்திலே அவர்கள் ஜீசஸ் என்று சொல்லுகிறார்கள் அவ்வளவுதான் எம்மதமும் சம்மதம் என்று சொல்லக்கூடியது லட்சிய திமுக நான் சொல்லுகிறேன் அதைத்தான் என் கட்சி தொண்டர்கள் சொல்லுகிறார்கள் என்னுடைய குழந்தைகள் என் என் வீட்டில் பிள்ளைகள் கூட எல்லாமே மதத்துக்கு அப்பால் போட்டு வளர்த்துருக்கேன் என்மா என் பொண்ணா கிறிஸ்டியனா கிறிஸ்டியனாக இருக்கட்டும் கிறிஸ்டியனை கலவனு பண்ணிக்கிட்டோம் என் மகனா அவனுக்கு இஸ்லாம் பிடிச்சிருக்கா இளைய மகன் குரலரசன் அவன் இஸ்லாத்துக்கு அவனோட விருப்பம் அவன் இஸ்லாத்துக்கு மாறும் மாறட்டும் தட்ஸ் ஆல் இதுக்காக தான் இந்த கேள்வி நீங்கள் கேட்குறீங்கன்னு எனக்கு தெரியும் மிஸ்டர் நண்பர் துரை ராமச்சந்திரன் அவர்களே நன்றி துரைராமச்சமுதந்த இழைத்தாலும் உங்களுடைய மாடி இழைத்தாலும் கொம்பு இழைக்காது என்பதைப் போல துரை ராமச்சவிந்தரனுடைய தெம்பு இன்று வரைக்கும் இழைக்கவில்லை வாழ்க நண்பா அப்புறம் இவ்வளவு பொறுமையாக நேரம் கொடுத்து பன்னெண்டு மணிக்கு ஆரம்பிச்சேன் அருமையாக கேள்விகளை கேட்டு ஒத்துழைப்பு கொடுத்த என்னெருமை பத்திரிகை திரு நண்பர்களுக்கு நன்றி